அத்தை, இன்னைக்கு மார்னிங் என்ன அத்தை பிரேக்ஃபாஸ்ட்டு?
இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு தான்மா. ஆவி பறக்க இட்லி தான். தண்ணி தொளிச்சாதான் அது வரும். நம்ம எப்பவுமே துணி போட்டு தான் செய்யறது. இன்னைக்கு சரி டைம் ஆயிடுச்சுன்னு நல்லா சூப்பராக வந்திருக்கு இட்லி. ஆனால் நல்லா சூட்டில் எடுக்கவே கொஞ்சம் அப்படி இருக்குது. பாருமா, இட்லி எப்படி சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா குஷ்பு இட்லி போல் வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம வீட்டில் வேர்க்கடலை சட்னி தான். நல்லா சூப்பராக இருக்கும் வேர்க்கடலை சட்னி. அந்த புளி, காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு சூப்பராக அரைச்சிருக்கோம். அது நேற்று வச்சா நம்மளுக்கு இந்த சிக்கன் கிரேவியும் இருக்குது, அதையும் சூடு பண்ணியாச்சு. ஆனால் இட்லிக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? சரி, அதனால தான் ஏன் வேஸ்ட்டு பண்ணுவானே அப்படின்னு அதையும் வச்சாச்சு. ஆனால் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணாங்க, நிறையா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சைட் டிஷ் கிடச்சிருக்கு. இந்த காராமணி குழம்பு வச்சோம் இல்லைங்களா, அதுவும் இருக்குது. அப்புறம் இந்த புதினா துவையல் இருக்குது. வாங்க, நம்ம வீட்டை இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வேர்க்கடலை சட்னியும் சிக்கன் தொக்கும் இட்லியும் தான் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடிங்க. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.